ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பித்ருக்காரகன் ஆத்மகாரகன் சூரிய பகவானோட பெயர்ச்சி. ஆக்சுவலாக சூரிய பகவான் பெயர்ச்சி அடையலை. உங்களுக்கே தெரியும், பூமி வந்து தன்னைத்தானே நீள்வட்ட பாதையில் சுற்றுறதுனால அந்த சர்க்கிள் போகிறதுனால சூரியன் அப்படியே போகிற மாதிரி ஒரு இது. ஜோசியத்தில் ஒவ்வொரு ராசியிலையும் இந்த சூரிய பகவான் அப்படியே வராருன்னு ஒரு ஐதீகம். அந்த வகையில் இப்போ எங்கே வரப்போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசியில் 15/6/2024 முதல் 16/7/2024 வரைக்கும் மிதுன ராசியில் இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். மிதுன ராசி புத பகவானோட வீடு இருந்தாலும் சூரியன் வந்து அங்கே சஞ்சாரம் பண்ணுறது சிறப்பு. 32 நாட்கள் அற்புதமாக ஒரு ராசியில் இருந்துட்டு பலாபலன்களை கொடுக்க போகிறது சூரிய பகவான். 15/6/2024 முதல் 20/6/2024 வரைக்கும் செவ்வாயின் மிருகசீரிஷ நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரயாணம் பண்ணுறார். 21/6/2024 முதல் 4/7/2024 வரைக்கும் ராகுவோட திருவாதிரை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். அடுத்தபடியாக 5/7/2024 16/7/2024 வரைக்கும் இவர் வந்து குருவோட புனர்பூச நட்சத்திர காலில் பிரயாணம் பண்ண போகிறார். 32 நாட்கள் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். அதாவது மிருகசீரிஷம் 2 பாதங்கள், ராகுவின் திருவாதிரை நட்சத்திரம் 4 பாதங்கள், 3 பாதங்கள் குருவோட புனர்பூச நட்சத்திரம். அந்த வகையில் மிதுன ராசியில் இந்த சூரிய பகவான் அற்புதமாக பயணம் பண்ணி நமக்கெல்லாம் நல்லது பண்ண போகிறார். ஏன்னா இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது மிதுன மாதம், அது வந்து ஷடசீதி புண்ணிய காலம். இந்த மாதத்தில் நம்ம வந்து சிவபெருமான் தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். சிவன் கோயிலுக்கு போயிட்டு பார்வதி பரமேஸ்வரால் தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அந்த வகையில் இந்த பித்ருக்காரகன் ஆத்மகாரகன் 15/6/2024 முதல் 16/7/2024 வரைக்கும் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி மறுபடியும் நான் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நிறைய நீங்கள் லைக் பண்ணணும். லைக் எவ்வளவுக்கு எவ்வளோ கொடுக்குறீங்களோ அவ்வளவு உத்வேகம் எங்களுக்கு கிடைக்கும். நிறைய உங்களுக்கு விஷயங்களை சொல்லலாம், பரிகாரங்கள் அது இது எல்லாமே இருக்குது. ஒன்று ஒன்றா உங்களுக்கு வந்து வரப்போகிறது. அப்போ உங்களுக்கு அதை தெரிஞ்சுட்டு தெளிஞ்சிக்கலாம். எப்படின்னா எல்லாருக்கும் பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம வெளியில் வரணும், அவ்வளோதான். ஆக நீங்கள் இந்த பதிவை பார்த்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே சமயம் உங்களோட கமெண்ட்ஸை கீழே கொடுங்க, அதுக்கு நாங்கள் உங்களுக்கு பதில் சொல்கிறோம் தினப்பலனில். அதை பற்றி உங்களுக்கு தனியாகவே சொல்லிடுறோம். அடுத்தபடியாக இந்த மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுற சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலங்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ நம்ம அந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை விருச்சிக ராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு நிஜமாவே அற்புதம். ஏன்னா ஜீவனாதிபதி, எல்லா ஜீவராசிக்குமே ஜீவனம் வேணும். அதுக்காகத்தான் ஜீவனம்னு வச்சான். எல்லா ஜீவராசிக்கும், not for me you, யாருக்குமே இல்லை, எல்லாருக்கும் வேணும். ஆக அந்த வகையில் ஜீவனாதிபதி சூரிய பகவான் உங்களுக்கு வந்தது ரொம்ப விசேஷம். தினந்தோறும் சூரிய வழிபாடு பண்ணுங்கோ, அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உடம்பு நன்னா இருந்தாலே போகிறோம், எல்லாமே நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தலாம். உடம்பு தெளிவாக இருந்தாலே நமக்கு எல்லாமே தெளிவாக நடக்கும். ஏன்னா மருத்துவ செலவே இல்லைன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப அற்புதம். அந்த மாதிரி விசேஷமான ஒரு உடல் அமைப்பை கொண்டவர்கள் வெகு சிலரே. கரெக்டாக? அவங்கெல்லாம் வந்து நம்ம சொல்லுவோம் பாக்கியவான்கள், கொடுத்து வைத்தவர்கள் அப்படின்னு. கண்டிப்பாக சில பேர் பார்த்திங்கன்னா டாக்டர்கிட்டே போயிருக்க மாட்டாங்க. லைட்டாக தலைவலிக்கும், ஒரு இது ஒரு ஜுரம் அடிக்கும், ஏதாவது ஒரு இது இருக்கும், ஏதாவது ஒரே ஒரு மாத்திரையை போடுவாங்க, சரியாயிடும் வருஷத்துக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் ரொம்ப விசேஷமான ஆளுங்க. அந்த வகையில் இந்த ஜீவனாதிபதி சூரிய பகவான் இது வரைக்கும் கலத்திரஸ்தானமாக 7ஆம் இடத்துல இருந்துட்டு சில குடைச்சலை கொடுத்தார். ஆனால் அதே சமயம் 7ஆம் இடத்துல குரு பகவானும் இருந்ததுனால சில பேருக்கு சிவராஜ யோகமும் உண்டாயிடுச்சு, சந்தோஷம். ஆன்மீக விஷயங்கள், கூட்டாளிகள் விஷயங்கள், தொழில் வியாபாரம் நல்லபடியாக பரவாயில்லை, ஏதோ ஒன்று போயிட்டு இருந்தது, பிரச்சனை இல்லை. அதாவது ஒரு 50 ரூபா வர வேண்டிய இடத்துல ஒரு 40 ரூபா வந்தது. அந்த மாதிரிலாம் ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அது எல்லா குடும்பத்துலேயும் உண்டு. சரியாச்சு, சரி பரவாயில்ல, இன்றைக்கி ஓகே, நாளைக்கு ஓகே, அப்படியே போச்சு. அந்த வகையில் அவர் வந்து இப்போ கலத்திரஸ்தானத்தை விட்டு விலகி அஷ்டமஸ்தானமாக 8ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். 8ஆம் இடத்துல மறைவு அப்படின்னாலும் சூரிய பகவான் வர்றது கொஞ்சம் டென்ஷன் தான். அப்போ என்ன பண்ணணும்? சிம்பிள். அதாவது எப்போவுமே ஒரே ஒரு விஷயம், ஸ்பீட் பிரேக் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? வண்டியில் வேகமாக போனவங்க டக்குன்னு அங்கே கொஞ்சம் ஸ்லோ பண்ணி அப்படி ஏறி அப்படி போவீங்க. கரெக்டாக? இதுதான். அந்த மாதிரி இப்போ அந்த கிரகம், சூரிய கிரகம் 8ஆம் இடத்திற்கு வந்து மறைவு அப்படின்னாலும் கவனமாக இருக்கணும்னா எந்தெந்த விஷயத்தில்? ஒன்று உடல் ஆரோக்கியம், 2 பேசும் வார்த்தைகள், 3 எடுக்கும் முடிவுகள். இதிலெல்லாம் நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருந்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. மெயினாக ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன்? உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கோங்க. உணவு கட்டுப்பாட்டை எடுத்துக்கோங்க. தேவையில்லாத உணவு வகைகள் உங்களுக்கு உடம்புக்கு ஒத்துக்காதது இதெல்லாம் வந்து தூக்கி எறிங்க, போயிட்டே இருங்க. சரியா? அதேமாரி ரெண்டாவது பேசுகிற வார்த்தைகள். பேசுகிற வார்த்தைகள் கவனமாக இருக்கணும், கனிவாக இருக்கணும். எல்லார்கிட்டையுமே எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படியே தூக்கி எறிஞ்சு பேசுகிறது அது ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா சில நேரத்தில் சில பேர் வந்து அவாய்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க, சில பேர் வந்து பிரச்சனையை கிளப்புவாங்க. ஸோ அந்த பிரச்சனைகளை நம்ம சமாளிக்கிறது, அதை மீட் அவுட் பண்ணுறது, அதெல்லாம் நம்மளால் முடியுமா அப்படிங்கிறத தெரிஞ்சுன்னு தான் நம்ம பேச முடியும். இப்போ ஒரு சின்ன பையனை கூட நம்ம வந்து ஒரு இதுக்கு பேச முடியல. ஏன்னா அவனுக்கு என்ன பேக்ரவுண்ட் இருக்குன்னு தெரிய மாட்டேங்கிறது. அவனுக்கு மிகப்பெரிய பின்புலம் இருக்கும். அப்போ அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ நம்ம பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருந்தால் போதும். அடுத்தது எல்லா விஷயத்துலையுமே கவனம், பொறுமை, இதெல்லாம் எடுத்துட்டாலே ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு என்ன வேலை கொடுத்துருக்காங்க அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக பாருங்கள், முடிஞ்சு போச்சு. அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகளை அனுசரித்து போங்க. உங்களுக்கு என்ன வேணும் அதை மட்டும் கரெக்டாக பண்ணுங்க. தொழில் வியாபாரம் ஸ்மூத்தாக போகும். பெரிய அளவில் லாபம் குவிக்கலை அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த அன்றாட வாழ்க்கைக்கு ஒரு சர்வை பண்ணுறதுக்கு ஒரு இது உங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில் 15/6/2024 முதல் 20/6/2024 வரைக்கும் உங்களோட ராசிநாதனும் பகைருண ரோகாதிபதியுமான செவ்வாய் பகவானின் மிருகசிருஷ நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுறார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்கள் உடம்பை கவனிச்சுக்கணும். அதே மாதிரி நான் முன்னாடி சொன்ன மாதிரி உடம்பு, பேசுகிற வார்த்தைகள் இதெல்லாம் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கணும். முக்கியமாக சில பேருக்கு கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் அமையும். அதனால் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு என்ன செலவுக்காக அந்த கடனை வாங்க போகிறீங்களோ அந்த செலவுக்கு எவ்வளவு கடன் வேணும் அதை மட்டும் நீங்கள் பாருங்கள். சரியா? அதை மட்டும் வாங்கிக்கோங்க. மற்றபடி அந்த கடனை எப்படி திருப்பி கொடுக்கறதுங்க ஸ்கெட்ச் போட்டு அதுக்கு வரும்போது கொடுத்துடணும். உடல் ஆரோக்கியம், ரோகம், சில பேருக்கு மருத்துவ செலவுகள் வரலாம், அதனால் கவனமாக இருக்கணும். அடுத்தபடியாக கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். சரியா? 21/6/2024 முதல் 4/7/2024 வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ண போகிறார். இந்த காலகட்டத்தில் ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன் அப்படின்னா பகை நட்சத்திரம் ராகு அப்படிங்கும்போது கொஞ்சம் பிரச்சனைகள் தலை தூக்கலாம் எல்லா விஷயத்துலையும் எல்லா ரூபத்துலேயும். ஸோ கவனமாக இருக்கணும் எல்லாத்துலேயும்.
A to Z கவனமாக இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. 5/7/2024 முதல் 16/7/2024 வரைக்கும் 2, 5 கூடைய அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் சூரிய பகவான் ட்ராவல் பண்ண போகிறார். அப்போ என்னென்னா கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும் உங்களுக்கு அப்படியே. ஏன்னா கடைசியில் இருக்கார் அந்த சூரிய பகவான், அஷ்டமஸ்தானத்தில் கடைசியில் இருக்கார். அப்படிங்கும்போது பரவாயில்லை. ரெண்டாவது குரு நட்சத்திர காலில் சூரிய பகவான் ட்ராவல் பண்ணும்போது ஓரளவுக்கு பரவாயில்ல, வருமானம் வரும். ஒரு செலவுகளெல்லாம் மீட் அவுட் பண்ணக்கூடிய ஒரு வருமானம் வரும். அதேமாரி கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றிடுவீங்க. குழந்தைகளின் மூலம் சில சந்தோஷங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆன்மீக விஷயங்கள் அற்புதமாக நிறைவேறும். குலதெய்வ பிரார்த்தனைகள் அற்புதமாக நிறைவேறும் இந்த காலகட்டத்தில். அதனால தான் இந்த மிதுன ராசியில் சூரிய பகவான் சஞ்சரிக்கும் 32 நாட்களும் நீங்கள் சூரிய வழிபாடை மேற்கொள்கிறது ரொம்ப நல்லது. சூரிய வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கோ. ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானம் பண்ணுங்கோ. சரியா? யாருக்கு வேணாலும் பண்ணலாம். கோதுமை தானம் பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரங்களின் மூலம், இந்த சின்ன பரிகாரத்தின் மூலம் உங்களுக்கு இந்த மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் சூரிய பகவான் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.